அம்பானி வீட்டு திருமணத்தில் சூப்பர் ஸ்டார் ஆட்டம் பாட்டம், நீண்டு கொண்டே போகும் விருந்தினர்கள் பட்டியல். என்ன நடக்குது அம்பானி வீட்டு திருமணத்தில்? வாருங்கள் பார்க்கலாம். நிச்சயதார்த்தத்திற்கே Google CEO, Facebook CEO, Tesla நிறுவன முதலாளி எலான் மஸ்க் என அகில உலக பிரம்மாண்டங்களை அழைத்து வந்து அசத்திய Mukesh Ambani இப்போது மகனின் திருமணத்திற்கு சங்கீத், மெஹந்தி திருமணம், அடுத்து காக்டெயில் பார்ட்டி என ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு சர்ப்ரைஸ் கொடுக்கிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினி தமிழகத்தில் தனக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்கும் திரைப்பட நண்பர்கள் மற்றும் குடும்ப உறவினர்கள் இல்ல திருமண விழாவிற்கு செல்வது வழக்கம். அவருடைய தனி பாணியில் வேக வேகமாக நடந்து மேடை ஏறி மணமக்களை மனதார வாழ்த்திவிட்டு வந்த வேகத்தில் சென்று விடுவார். ஆனால் இன்று அம்பானி இல்ல திருமண விழாவில் ஹிந்தி பாட்டுக்கு ஆடியது அனைவரின் மனதையும் கவர்ந்துள்ளது. பாலிவுட் நடிகர் ரன்வீர் சிங்குடன் சேர்ந்து ஓரிரு நடன அசைவுகளை போட்டாலும் அதை அவர் ஸ்டைலில் ஆடினார் என்பதே அழகு. Justin Bieber இன் முதல் John Cena வரை ரஜினி போல பல உலக பிரபலங்கள் வந்துள்ளனர். இப்போது இந்த விழாவிற்கு வந்த வரப்போகும் முக்கிய பிரபலங்களின் பட்டியலை பார்க்கலாம். அரசியல் தலைவர்கள் பிரதம மந்திரி நரேந்திர மோடி, பாதுகா மந்திரி ராஜ்நாத் சிங், விவசாய மந்திரி சிவராஜ் சிங் சௌகான், உத்தரப்பிரதேச முக்கிய மந்திரி யோகி ஆதித்யநாத், மேற்கு வங்காள முக்கிய மந்திரி மம்தா பானர்ஜி, தமிழ்நாடு முக்கிய மந்திரி எம்.கே. ஸ்டாலின், மகாராஷ்டிரா முக்கிய மந்திரி ஏக்நாத் ஷிண்டே, ஆந்திர பிரதேச முக்கிய மந்திரி என். சந்திரபாபு நாயுடு, முன்னாள் அதிபர் ராம்நாத் கோவிந்த், சிவ் சேனாவின் உத்தவ் தாக்கரே, காங்கிரசின் சல்மான் குர்ஷித், காங்கிரசின் திக் விஜய் சிங், காங்கிரசின் சச்சின் பைலட், காங்கிரசின் கபில் சிபல், சமாஜ்வாதி பார்ட்டியின் அகிலேஷ் யாதவ், என்சிபியின் சரத்பவார், முன்னாள் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி, சினிமா பிரபலங்கள் கிம் மற்றும் Khloe Kardashian, Mike Tyson, John Cena, Nick Jonas, Shahrukh Khan, Salman Khan, Akshay Kumar, Priyanka Chopra Jonas, Deepika Padukone, Alia Bhatt, Amitabh Bachchan, Aamir Khan, Aishwarya Rai Bachchan, Janhvi Kapoor, Sara Ali Khan, Honey Singh. அடுத்ததாக தொழிலதிபர்கள் அதானி குழும நிறுவனர் கௌதம் அதானி, HSBC குழும தலைவர் மார்க் டக்கர், அராம்கோ தலைமை நிர்வாக அதிகாரி Amin Nasser, Morgan Stanley MD Michael Crims, Adobe CEO Shantanu Narayen, Mubadala MD Khaldoon Al Mubarak, Samsung Electronics தலைவர் ஜேலி, லாக்ஹீட் மார்டின் தலைமை நிர்வாக அதிகாரி ஜேம்ஸ் டைக்லெட், பிபி தலைமை நிர்வாக அதிகாரி முர்ரே ஆச்சின்க்ளோஸ், தேமாசெக் தலைமை நிர்வாக அதிகாரி தில்ஹான் பிள்ளை, எரிக்சன் தலைமை நிர்வாக அதிகாரி போர்ஜே எக்கோலம், HP தலைவர் என்றி க்ளோஸ், நோக்கியா தலைவர் டாமி உய்டோ, கிளாசோ ஸ்மித் கிளைன் தலைமை நிர்வாக அதிகாரி எம்மா வால்மஸ்லி, GIC தலைமை நிர்வாக அதிகாரி லிம் சோவ் கியாட், மொய்லிஸ் அன்கோ துணைத் தலைவர் எரிக் கேண்டர். உலக தலைவர்கள்: இங்கிலாந்து முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜான்சன், இங்கிலாந்து முன்னாள் பிரதமர் டோனி பிளேர், ஃபிஃபா தலைவர் கியானி இன்பான்டினோ, முன்னாள் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஜான் கெரி, முன்னாள் கனடிய பிரதமர் ஸ்டீபன் ஹார்பர், முன்னாள் மாலத்தீவு அதிபர் முகமது நஷீத், தான்சானியா அதிபர் HE Samia Suluhu Hasan, ஆஸ்திரேலிய முன்னாள் பிரதமர் செபாஸ்டியன் கூர்ஸ், முன்னாள் ஸ்வீடன் பிரதமர் கார்ல் பில்ட், IOC துணைத் தலைவர் ஜுவான் அன்டோனியோ சமரஞ்ச்.